நீ ஃபோன் அடிவேன் உனக்கு.
Toss win by Moongilpatti, choice score. இதனை அடுத்து
டேய் சார்ஜர் கொண்டு வரியாம? சார்ஜ் இல்லையாம்பா
பாப்பாவட்டி சீட்டா பாய்ஸ் துவரங்குறிச்சி.
டேய் நவீனே,
அண்ணே உங்களை தனியா தயார்படுத்திக் கொள்ளுங்க. பாப்பாவட்டி சீட்டா பாய்ஸ், லிங்காவடி பெரியபட்டி.
டேய் சுத்தமா சார்ஜ் இல்லடா, 37 வந்துச்சுடா.
அண்ணே ரெண்டு ரோடு சொல்லிட்டா ரெடியா இருங்கண்ணே.
வீட்டில் சார்ஜ் விடு.
ஆள் அங்க போயிட்டாங்க இங்க போயிட்டாங்கன்னு சொல்லாங்கண்ணே.
இந்த ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போக வேண்டியது.
பாப்பாவட்டி சீட்டா பாய்ஸ், லிங்காவடி பெரியபட்டி. அண்ணே ரெடியா இருங்க.
நீங்க பாரு சின்ன பையன்ல போறேன்னு நினைக்கிறேன் பாரு. கொட்டையை தட்டிட்டே இருக்கேன் பாரு. நீ பின்னாடி விழுந்து பாருங்க, அது பேரு ஏறணும் தள்ளி விட்டானே அப்படின்னு.
அது நிற்கிறேன், இங்கிட்டு நிற்கிறேன்.
ம். டேய் தம்பியில, டேய் இங்கிட்டு வாங்கடா.
சிங்கம் இங்கிட்டு வாங்க சிங்கம், லைவ் ஓடுது.
கொஞ்ச நேரம்.
350 பேர் பார்க்குறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தாங்க நினைக்கிறேன். 10 பேர் 15 பேர் பார்த்தாங்க. அப்புறம் வேலை இன்னைக்கு சம்பள நாள்.
இன்னைக்கு வேலை.
நிறைய சம்பளத்தை போட்டு நான் கட்டிங்க போட்டு நான் ஆள் அப்புறம்
பாப்பாவட்டி சீட்டா பாய்ஸ் துவரங்குறிச்சி, லிங்காவடி பெரியபட்டி. அண்ணே ரெடியா இருங்க.
இப்போ அப்படிக்கான ரகுங்க விளாண்டாங்க. ஆ ஆ மாற்றிட்டாங்களோ டீம் இல்லைண்ணே, நல்ல டீம்ன்ற சொல்கிறாங்க ஐயா.
பெரிய பட்டி அடிக்கிறாங்க. பெரிய பட்டி, பெரிய பட்டிக்கு யாரு விளாண்டா?
விளாண்டானே பார்த்தோம்னே, நம்ம சௌரியங்களோட இருக்கும் சொல்ல முடியாது.
ம்.
அது வந்தான்னா முட்டி மோதுவான்.
குண்டுமணி வேற ஊர்.
First half first time out.
ஏன்?
கல்வேலிப்பட்டி.
ஏடா
அண்ணே பாப்பாவாடி சீட்டா பாய்ஸ் துவரங்குறிச்சி.
நாளைக்கு மேட்ச் வச்சுட்டா.
லிங்காவாடி பெரியப்பட்டி ரெடியானே.
பிரதாப் புரியல.
இந்த கபடி சொல்லாம விட்டாங்களாம். அங்கிட்டு கூட்ட வச்சு அங்கிட்டு போய் சொல்ல இல்லாட்டி இங்கே வந்து
ஏன் அவங்க ஊருக்கு விளாட வரலாம்?
ஏன்டா போய் ஓனா ஒரு
ம்.
தேர்ட் ரைட் வல்லடியார் வாரியர்ஸுக்கு தேர்ட் ரைட். கடைசி 5 நிமிடம்.
ஏறுச்சுடா டேய்.
கட்டிங்க போத.
சாரிடா தம்பி. போனஸ்.
இரு அணியினருமே சம வெற்றி புள்ளி 3-3. ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. கல்வேலிப்பட்டி 4, மூங்கிப்பட்டி 3.
இரு போனாடிக்க.
தனி வந்து கொடுங்க லைன் நம்பர் மேவனாவு.
வேற வேற என்ன போயிட்டாங்கடா.
இந்த போனஸ் போட்டு விடு மேவனாவு.
எவ்வளோ? 10ஆ 12ஆ?
இந்த சைடு போனஸ் போடுங்க.
12 நினைக்கிறேன்.
போட்டோ எடுத்தல. ஆ
10 ப்ரோ.
பாப்பாவாட்டி சீட்டா பாய்ஸ், லிங்காவாடி பெரிய வட்டி. அண்ணே ரெடியா இருங்க.
பெரிய பட்டி பாப்பா பட்டி எல்லாம் ஒண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
அடுத்த ரவுண்ட் ஆம்னே. அடுத்த ரவுண்ட் அவன் எங்க?
வல்லடியார் வாரியர்ஸ் 4, மூங்கில்பட்டி 3.
சரி, அடுத்த ரவுண்ட் அவன் கிளம்புது போ. இங்க போயிட்டாங்க அவ்வளோ.
போனஸ் போட்டுருவேன்.
கணிக்க மாட்டாங்களா வாயா அவங்கள்ட்ட. இவர் பனி இவர் எப்படி விழுதுன்னு
டேய் மதியம் அங்கே போயிட்டு வர்றோம். நம்ம ஊருக்கு வரும்போது நம்ம மலையில பேஞ்சுக்கிட்டு இருக்குடா.
ஏ அங்கிட்டுலாம் பாவம் சைடுலாம் போய் நம்ம சைடு தான்.
வல்லடியார் வாரியர்ஸ் 4, மூங்கில்பட்டி 3.
இவன் என்னடா 58ன்னு இருக்காங்க, மாற்றி மாற்றிக்கிட்டு இருக்காங்களா? இப்போ வெயிட் 58 போட்டுருக்காங்கடா மாணிக்கமில்ல.
எங்க ஒரு கோடி போட்டு
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
ஏய், ஒரு ஒரு கபடி போட்டு எடுத்துட்டாங்கடா.
எடுத்துட்டாங்களா? டீம் வர தெரிஞ்சு.
மூங்கில்பட்டி அணியினருக்கு third raid.
Nivas என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மாற்றி மாற்றிக்கிட்டு இருக்க. அமுக்குறா ஏதாச்சும்.
ஹலோ, இந்தா வரேன் வரேன். ஷேர் பண்ணு.
Third raid Valladiyar Warriors.
இரா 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 இரா, ஆ விட்றா போடா.
பார்த்தேன் ஒன்று ஒன்றா கஷ்டப்பட்டு.
இதே 4 பேர் இருப்பாங்கல்ல, அதில் ஒரு ஆள் அவன்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம்.
4 பிரைஸா 8 பிரைஸா
இங்கே 8 மணி பெருசாக இருந்துச்சுண்ணே, கீழே முடிக்க இருந்துச்சுண்ணே. போனஸ்
கொடுத்துருவாரு.
போனஸ்
மண்டே ஆட்டினாரு. ஐயா ஐயோ, நல்லா இல்லைண்ணா.
போனஸ்
போனஸு
கப் கப். சரி போய் கிளம்பிட்டு வரேன்.
சிறப்பான
9-6 favour of Valladiyar Warriors Kalvelipatti.
சிறப்பாக பண்ணிட்டேல.
என்ன கரெக்டா? எவ்வளோ இருக்கு சார்ஜ்?
இரு இரு, நான் மடிக்கிறேன்.
எவ்வளோ இருக்கு?
30.
என்ன உடனே ஃபுல்லாக வச்சு எழுதுறியா பிரேக்?
ஃபுல்லாக எங்கே வச்சிருந்தேன்? பிரைட்னஸ் சொல்கிறேன்.
இது ஆறாவது ரவுண்டா ரெண்டாவது ரவுண்ட்ல?
பெரிய படி.
அண்ணே மூங்கில்பட்டி கேப்டன்.